ஹாய் ஹலோ எல்லாருக்கும் நீங்கள் வணக்கம். நாம் இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் கடையத்தில் அமைந்துள்ள தோரணமலை முருகன் கோயிலுக்கு தாங்க போகிறோம். அகத்தியர்களும் சித்தர்களும் வாழ்ந்த மலையாக இந்த மலை கருதப்படுகிறதுங்க. இந்த மலையின் தோற்றத்தை பார்த்தீங்கன்னா யானை உருவத்தில் கொண்டுள்ளது. இது வாரணமலை என்று அழைக்கப்பட்டு பின்பு தோரணமலையாக பெயர் பெற்றதுங்க. இது இந்த மலையின் ஸ்டார்டிங் பாயிண்டில் பார்த்தீங்கன்னாலே விநாயகர் இருப்பாங்க. விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆயிரத்தி முந்நூறு படிக்கட்டுகள் ஏற ஏறுற மாதிரி இருக்குங்க. நீங்கள் நீங்கள்
சஷ்டி சரவண பவனா சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டு பண்மணி சரணம் ஈரம் பாத
காலையிலேயே போனால் தான் நீங்கள் இந்த குளிரில் உங்களுக்கு ஏற கொஞ்சம் வெயில் ஏறிட்டுனா உங்களுக்கு ஏற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இதுதாங்க நம்ம மலையில் வீற்றிருக்கும் பத்திரகாளி அம்மன் சன்னதி. இது வந்து நம்ம தோரணமலை முருகன் கோயிலுங்க. இங்கே வந்து வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. ஒரு வழியாக தரிசனம் முடிச்சு நாங்கள் வெயில் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் கீழே இறங்கிட்டோங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்தீங்கன்னா காலையில் கிழமை கிளம்பி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது போன்று நீங்களும் வேறு எதுவும் கோயிலுக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா அது எந்த கோயில்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வர வேலாயுதனார் வருக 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 மையோன் வருக. இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் அருகா வருக வருக. நேச குருமகள் இறையோன் வருக. ஆறுமுகம் ஐயா வருக. நீதிடும்.